இன்று மாலை இரத்தம் பற்றி பல தகவல்களை மீண்டும் தெரிந்து உறுதி செய்து கொண்டேன். அது என்ன தகவல் என்றால், நம் உடலில் இரத்தம் இருக்கிறது. எல்லா உயிரினங்களிலும் இரத்தம் இருக்கிறது. மனித உடலில் இருக்கக்கூடிய இரத்த வகைகள் நான்கு என்று சொல்லப்படுகிறது. ஒன்று ஏ குரூப், இரண்டாவது பி குரூப், மூன்றாவதாக டி குரூப், நான்காவதாக A one group, A one B என்றெல்லாம் சொல்வார்கள். இந்த ஓ என்ற வகை உலகத்தில் இருக்கக்கூடிய பலருக்கும் பொதுவாக இருக்கிறது. இதில் ரீசஸ் மங்கி ஃபேக்டர் என்ற ஒரு பிரிவும் வைத்துள்ளார்கள். அது ஆர்ஹெச் ஒன் என்று சொல்வார்கள், ஆர்ஹெச் டூ என்பார்கள், ஆர்எஃப் ஃபேக்டர் என்று சொல்வார்கள், ரீசஸ் மங்கி ஃபேக்டர். இது பெரும்பாலும் பிரசவ காலத்தில் அவர்களுடைய குழந்தையின் இருக்கக்கூடிய இரத்தமும் அந்த தாயின் இரத்தமும் இந்த Rh factor சமமாக இருந்தால் நல்லது. அது வேறாக இருந்தால் அதற்கு ஒரு இன்ஜெக்ஷன் போட வேண்டும் என்று சொல்வார்கள். இதுதான் அதில் இருக்கக்கூடிய வகைகள். இப்போ மனித இனங்கள் நான்கு குழுவாக இருந்தாலும் அவர்கள் இருக்கக்கூடிய இரத்த வகை இந்த நாலு வகைதான். ஆப்பிரிக்காவில் வாழும் அல்ல வாழ்ந்த மனிதர்களின் இரத்தமும் இன்று தமிழ்நாட்டிலோ அல்லது இந்தியாவிலோ அல்லது பாரசீகத்திலோ அல்லது அமெரிக்காவிலோ அல்லது பாபிலோனியாவிலோ அல்லது உலகத்தில் எங்கு மக்கள் இருக்கிறார்களோ அவர்களுடைய உடலில் இருக்கக்கூடிய இரத்தம் இந்த நான்கு வகைதான். ஒருவருடைய இரத்தத்தை இன்னொருவருடைய இரத்தத்திற்கு தேவைப்பட்டலா பட்டால் அவர்களுக்கு கொடுக்கலாம். இந்த ஓ என்ற வகை பொதுவாக எல்லோருக்கும் பொருந்தும் என்று சொல்வதுண்டு. பொதுவாக அமெரிக்கர் அமெரிக்கர்களுக்கு இந்த ஓ பாசிட்டிவ் அந்த வகைதான் இருக்கும். இதுபோல ஒவ்வொரு நாட்டில் இருப்பவர்களுக்கும் இந்த நான்கு வகைகள்தான் இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சாதி மதம் இதெல்லாம் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை வேற்றுமைப்படுத்துவதற்காக அவர்கள் செய்த செய்த சூழ்ச்சிதான். மற்றவர்களில் இரத்த வகையில் ஒன்றுதான். இப்பொழுது ஒருவருடைய கண்ணில் இருக்கக்கூடிய அந்த இரத்த வகை அல்லது கண்ணில் இருக்கக்கூடிய லென்ஸு அல்லது அந்த உயிரணுக்களை மற்ற யாருடைய கண்களுக்கும் அதை பொருத்தலாம். அது சமீபத்தில் ஒரு நண்பருக்கு அது நடந்தது. நான் நேரில் இருந்தேன், எனக்கு நன்கு தெரியும். இதுபோல உடல் உறுப்புகள், நமக்கு உடல் உறுப்புகள் அதை பிளாஸ்டிக் சர்ஜரி மூலம் சரி செய்ய முடியும். அந்த அளவிற்கு மருத்துவம் சிறப்பாக இன்று நடைமுறையில் மருத்துவர்களால் வந்துள்ளது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே நண்பர்களே, இந்த மற்றவர்கள் சொல்வது போல இவன் உயர்ந்தவன், இவன் தாழ்ந்தவன், இவன் சக்கிலியன், இவன் செட்டியார், இவன் பிராமணன், இவன் சூத்திரன் என்பதெல்லாம் சுத்தமான பொய். நம்மை பிரிப்பதற்காக செய்யப்பட்ட சூழ்ச்சிதான். ஏனென்றால் ஒரு பிராமணனுக்கு இரத்தம் தேவைப்பட்டால் ஒரு சூத்திரன் இரத்தம் கொடுக்க முடியும். ஆனால் அந்த பிளட் பேங்க் என்று சொல்கிறார்களே, அப்பொழுது தேவைப்படும் பொழுது இவர் அவருடைய இரத்தமும் இந்த பிளட் பேங்கில் இருக்கக்கூடிய இரத்தமும் பொருந்துமா என்று பார்ப்பார்கள். பொருந்தினால் கொடுத்து விடுவார்கள். உயிரென்று வரும்பொழுது அங்கே சாதி மதம் என்றெல்லாம் பார்ப்பதில்லை. அவர்களுக்கு வேண்டியது இரத்தம்தான். எனவே நண்பர்களே, இந்த பதிவை நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் நாமெல்லாம் ஒன்றுதான், ஓரினம்தான். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பதுதான் உண்மை. இது எப்போவோ சொன்னது. ஆனால் இன்று நடைமுறையில் மக்கள் ஒருவரை ஒருவர் பிரித்து இவன் உயர்ந்தவன், இவன் தாழ்ந்தவன், இவன் பறையன், இவன் பள்ளன், இவர் செட்டியார், இவர் முதலியார், என்றெல்லாம் சொல்லி பிரித்து வைத்தது ஒரு சூழ்ச்சி என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுவே இந்த பதிவின் நோக்கம். இது சரி என்று பட்டால் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.